நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த இரண்டு நாட்களா மாம்சத்துல இருக்கிற சுயத்தை முழுவதுமாய் மட்டுப்படுத்தி தேவ சித்தத்திற்கேற்ப ஆவியினால வழிநடத்தப்படணுங்கிறத குறித்து பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய சில காரியங்களையே இன்றைக்கும் ஒரு தலைப்பின் கீழாக வகைப்படுத்தி பார்க்கலாம். அந்த தலைப்பானது சுயத்தை சாராமல் தேவனை சார்ந்திருப்பது. சுயத்தை சாராமல் நம்ம சொல்லும் போது இந்த சுயம்னா என்னன்னு நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கணும். சுயம் என்பது தன்னிச்சையாக செயல்படுவதை குறிக்குது. தன்னுடைய சுய விருப்பம், ஆசை, இச்சைகள் இல்ல தனக்கு சொந்தமான காரியங்கள் எல்லாமே சுயத்திற்குள்ளார வரும். ஆங்கிலத்துல செல்ஃப்னு சொல்லப்படுது. அந்தபடியாக சுயத்தை சார்ந்திருக்கும் போது நம்ம எல்லா நேரங்களையும் சரியாக நடந்து கொள்ள முடியாது. ஏன்னா எந்த ஒரு மனிதனிடத்திலையும் முழுவதுமாக நேர்த்தி காணப்படாது. அதாவது முழுமையான ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்காது. எந்த ஒரு மனிதனுக்குமே ஒரு வரம்பு இருக்கும், அதாவது ஹியூமன் லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். இப்படியாக ஒரு மனிதனுடைய சுயத்தினால எல்லாவற்றையுமே சரியாக நடப்பிக்க முடியாது. அப்போ எல்லா விதத்திலையுமே பர்ஃபெக்டா இருக்கிற ஒருத்தரை சார்ந்திருக்கும் போதுதான் நம்மால சரியான காரியங்களை செய்ய முடியும். முக்கியமா இந்த உலக பாவங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும், பரிசுத்தத்தோடு காத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பெர்ஃபெக்ஷன் யார்கிட்ட இருக்கு? பிதாவாகிய தேவனிடத்திலேயே இருக்கு, அவருடைய குமாரனான கிறிஸ்துவனிடத்துல இருக்கு. இந்தபடியாக தேவனே முழுவதும் பரிசுத்தமாய் முற்றிலும் நேர்த்தியாய் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவனை சார்ந்திருக்கும் போது நம்மால எந்த விதத்திலையும் தவறு செய்ய முடியாது. தேவனுடைய பரிசுத்தத்தையும் நேர்த்தியும் சார்ந்திருந்ததுனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதகுமாரனா பூமியில் இருந்த போது எல்லா விதத்திலையும் தன்னை கரைப்படுத்தாமல் பாதுகாத்து கொண்டாரு. அவர் சுவிசேஷ பகுதியில அநேக வசனங்கள்ல தன்னுடைய சுயமா எதையுமே செய்யல, தேவன் கட்டளையிட்டபடியே தேவன் செய்ய சொன்னதே செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அது குறிப்பா ஒரு வசனத்தின் மூலமாக பார்க்கணும்னா யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அப்படியாக அவர் தன்னுடைய சுயமாய் எதையும் பேசலங்கிறத இந்த வசனத்துல தெளிவுபடுத்துறாரு. பிதாவாகிய தேவன் என்ன கட்டளை கொடுத்தாரோ அதையே அவர் பேசுகிறதாகவும் அதையே அவர் செய்கிறதாகவும் அநேக வசனங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, நேற்றைக்கே நாம சத்திய ஆவியானவரை குறித்து ஒரு வசனத்துல பார்த்தோம். யோவான் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அங்க சொல்லப்பட்டபடி சத்திய ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவாரு. அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல், தன்னுடைய சுயத்திலிருந்து அவர் எதுவுமே எடுத்து நமக்கு சொல்லாம பிதாவாகிய தேவனிடத்திலிருந்தே எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்துகிறாரு. ஏன்னா ஆவியானவரே தேவனுக்குரிய ஆழங்களையும் சித்தத்தையும் அறிந்தவராக இருக்கிறாருன்னு சொல்லி ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, சத்திய ஆவியானவரும் சரி, பிதாவாகிய தேவனையே சார்ந்திருக்கிறத இந்த வசனங்கள் நமக்கு காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, வேதத்துல கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் யாவுமே சுயதோற்றமான பொருளையுடையது அல்லன்னு சொல்லி ரெண்டு பேதுரு முதல் அதிகாரம் இருபதாவது வசனம் நமக்கு சொல்லுது. பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல தீர்க்கதரிசிகள் பேசும்போது கூட என்ன சொல்றாங்க? கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி. அந்தபடியாக கர்த்தருடைய வார்த்தையே சார்ந்திருந்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய சுயமா எதையும் சொல்லாம இருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதானுடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் இந்த பூமியில செய்து முடித்து மகிமையில உயர்த்தப்பட்ட போது அவருடைய நாமம் உயர்த்தப்பட்டது இல்லையா? பிதா அவரை மகிமைப்படுத்தும்படியாக அவரை சார்ந்து கொண்டு காரியங்களை செய்யும்படியாக அப்போஸ்தலர்களை நடத்தினார் இல்லையா? அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல பேதுரு ஒரு சப்பானிய குணப்படுத்தினதுக்கு பிற்பாடு என்ன சொல்றாரு? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? எங்களுடைய சுயத்தினால நாங்க இந்த அற்புதத்தை செய்யலன்னு சொல்றாரு. அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் மாத்திரம் இல்ல, இந்த நாள் வரைக்கும் அநேக தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள் தேவனையை சார்ந்திருந்து காரியங்களையும் அற்புதங்களையும் நடப்பிக்கிற ஒவ்வொருத்தருமே தங்களுடைய சுயத்தினால எந்த காரியங்களையும் செய்யல, தேவனை சார்ந்திருந்தது மூலமாகவே இதை எல்லாவற்றையும் செய்து முடித்தாங்க. அப்படியாக சுயத்தை சாராமல் தேவனை சார்ந்திருக்கும் போது பெரிய காரியங்களை தேவன் நம் மூலமாக செய்ய வைக்கிறாரு. அப்படி இல்லாம நாம நம்முடைய சுயத்தையே பற்றி கொண்டிருந்தோமே ஆனால் இன்னும் முழுமையாக கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழாதவர்களாகவே நாம காணப்படுவோம். அது மாத்திரம் இல்ல, இந்த உலகமானது அந்த சுய ஞானத்தினால நிறைந்திருக்கிறதுனாலதான் தேவனை விசுவாசிக்க முடியாம இருக்கு. தேவனுடைய வார்த்தைகள் பைத்தியமாக அவங்களுக்கு தோன்றுகிறதாக இருக்கு. இதையே ஒன்னு கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுது. அப்படிப்பட்ட சுய ஞானத்தினாலும் இந்த உலகம் உண்டு பண்ணுகிற இச்சையில சுயத்தினால இழுக்கப்பட்டு விழுந்து போகிறவர்களாகவும் நாம இருந்தோமையானால் நாம எப்படி ரட்சிப்புக்குள்ளார வழிநடத்தப்படுவோம்? இந்த நாட்கள்ல ஆராதனைகளும் உபதேசங்களும் கூட சுய இச்சைகளுக்கேற்ப இழுக்கப்பட்டு கள்ள போதனைகளுக்கும் கள்ள ஊழியங்களுக்கும் ஈர்க்கப்பட்டவர்களாக மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. இதையே கொலோசியர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல இப்படிப்பட்ட போதனைகள் சுய இஷ்டமான ஆராதனையும் மாயமான தாழ்மையும் சரீர ஒடுக்கத்தையும் பற்றி ஞானம் என்கிற பேர் கொண்டிருந்தாலும் இவைகள் மாம்சத்தை பேணுகிறதற்காகவே ஒழிய மற்றொன்றிற்கும் பிரயோஜனப்படாது. அப்படியாக மாம்சத்தை பற்றி கொண்டிருக்கிற காரியங்களையே மாயையாக தேவனை பின்பற்றுவதாக எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். எதனால? சுய இஷ்டத்தினால இழுக்கப்படுறதுனால.
அந்தபடியாக சுயத்தை சார்ந்திருக்கும் போது தவறான ஆராதனைக்கும் போதனைக்குள்ளுமே போகிற மாதிரி இருக்கு. அங்க மாத்திரம் இல்ல, ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு. அப்போ போதகர்களை கூட தங்களுடைய சுய இச்சையினால தேர்வு செய்து கள்ள போதகர்களுக்கு பின்னாடியும் கள்ள ஊழியர்களுக்கு பின்னாடியும் செல்கிற மக்களாகவே இன்றைக்கு அனைவர் காணப்படுகிறாங்க. இந்தப்படியான கிறிஸ்தவர்களாக நாம இருக்கணுமா? உண்மையாகவே தேவனை பற்றி கொள்ளும் விசுவாச பிள்ளைகளாக, தேவனுக்குரியவர்களாக நாம இருக்கணுங்கிறத தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதற்கு நாம என்ன செய்யணும்? நம்ம இடத்துல குற்றம் குறைவுகள் இருக்கலாம், நம்ம இடத்துல லிமிட்டேஷன்ஸ் இருக்கலாம். நாம நம்மை சார்ந்திருக்கும் போது பாவத்துல ஈர்க்கப்பட்டு தவறான வழிகள்ல போகலாம். அப்படி நம்முடைய சுயத்தை சாராமல் தேவனை சார்ந்திருக்கும் போது முற்றிலும் பரிசுத்தமான தேவன் நம்மை சரியான வழியில நடத்துகிறவராக இருப்பாரு. அவருடைய பாதையில சென்று நித்தியத்துல சேர்த்து கொள்ளப்படுவோம். அந்தப்படியான பாதையை நாம எதிர்பார்க்கிறோமா? இல்ல நம்முடைய சுயத்தினால ஈர்க்கப்பட்டு ஆக்கினைக்குள்ளாக போக விரும்புறோமா? இதை நாம நிதானித்து பார்ப்பதற்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு சுயத்தை சாராமல் தேவனையே சார்ந்திருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அநேக நேரங்கள்ல எங்களுடைய சுயத்தை பின்பற்றி கொண்டு உம்மை விட்டு விலகி போய் எங்களுடைய சுய இச்சைகள்னால தவறான காரியங்களுக்குள்ளார உட்படுகிறோம் தகப்பனே. சுய இச்சைகள்னால ஈர்க்கப்பட்டு தவறான ஆராதனைகளையும் போதகர்களையும் தேர்வு செய்கிறவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. அந்தப்படியாக இன்னும் நாங்கள் நடந்து கொள்ளாமல் தேவனையே சார்ந்திருந்து உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாய், உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நடத்தப்படுகிறவர்களாய் எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, தேவரீர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்குள்ளார விருப்பங்களையும் செய்கைகளையும் உண்டு பண்ணி உம்மை சார்ந்து கொண்டு நடக்கிற வழியை எங்களுக்கு தந்தருளுங்க தகப்பனே. அப்படியாகவே நாங்கள் நித்தியத்திற்குள்ளார சேர்த்து கொள்ளப்பட முடியுங்கிறதை அறிந்து கொண்டு எங்களை முழுவதுமாய் உம்மிடத்துல ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.